வர வர Siragadikka Aasai சீரியல் ரொம்பவே மொக்கையா போகுது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, என்ன நினச்சாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. வர வர பார்த்தீங்கன்னா சீரியல் அநியாயத்துக்கு எதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்றத நம்மளால் கூட யூகிக்க முடியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு நிலைமை நோக்கி போய்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரமே கதைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எடுத்தோடனே நம்ம ரோகிணியை தான் காட்டுறாங்க. ரோகிணி கிறிஸ்க்காக புதுசாக ஒரு ஸ்கூலு அண்ட் அதே ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு எல்லாமே பார்த்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா? அங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே பால் காய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது அவங்களோட ஃப்ரெண்டு வித்யா சொல்கிறாங்க, ஏண்டி இப்படி பண்ணுற, இப்போ இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுவாங்களே இவங்க, அங்கே பக்கத்தில் ஊரில் லோக்கலில் இருந்த மாதிரி இருக்காது, இது வந்து புதிய இடம், இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ ரோஹிணி இருந்துக்கிட்டு இங்கே இருக்கிறவங்களாம் மனுஷங்க கிடையாதா, ஏன் இங்கே மனுஷங்களே இல்லையா, ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், ஸோ போக போக சரியாயிரும் பழகிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ரோஹிணி. ஆனால் இருந்தாலும் இந்த ஊருக்கு வந்தது அந்த அம்மாவுக்கு, லட்சுமி அம்மாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கிறிஷ் வந்து ஜாலியாக இருப்பான், அது போக இவங்களை வந்து தொந்தரவு பண்ண மாட்டான், ஃப்ரெண்ட்ஸோட போய் விளையாடுவான். ஸோ இந்த மாதிரி அவன் வந்து ஜாலியாக இருப்பான். பட் இங்கே வந்து அப்படி இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா இங்கே வந்து அது புது இடம், ஸோ புது ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. இந்த ஊரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட்டராக இருக்குது அப்படின்றதுனால அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கிறிஷ் வந்து ரொம்ப தனிமையாக இருக்கிற மாதிரி உணர்வான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு யோசிக்கிற அளவுக்கு கூட நம்ம ரோஹிணி யோசிக்கலை. நம்ம ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் அவங்க மாட்டக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ கிறிஷை வந்து கொடுமைப்படுத்தின மாதிரி ஒரு யாருமே இல்லாத ஒரு காட்டுக்குள்ளே போய் விட்ட மாதிரி விட்டுருக்காங்க. அதுவும் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க இங்கே இருக்கிற விஷயம் முத்துவுக்கு தெரியக்கூடாது, வந்தால் அவங்களும் மறுபடியும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு பயம் இருக்குது இவங்களுக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு இவங்களை காப்பாற்றும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை வந்து இது காப்பாற்ற போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்க பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றது அவங்களுக்கு இப்போ புரியல. கண்டிப்பாக இவங்க புரியும் போது ரொம்ப வருத்தப்படுவாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம இந்த விஷயத்தை பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்களுக்கு தெரியும், ஆமாம் நம்ம பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றது. அப்போயாவது புரிஞ்சுக்கிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரோகிணி புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து புரிஞ்சுக்கிற கேரக்டரும் கிடையாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால ரோகிணி இப்படி பண்ண அந்த அம்மாவும் சொல்கிறாங்க, ஏமா எல்லாம் ஓகே, வீடெல்லாம் பார்த்து பக்காவாக வச்சுட்டேன், இப்போ நாங்கள் கடைக்கு போகணுன்னா என்ன பண்ண அப்படின்ற மாதிரி அந்த அம்மா கேட்க, அதற்கு கடைக்கெல்லாம் ஒன்றும் போவேணா, உங்களுக்கு வந்து நான் பக்கத்து கடையில் மளிகை சாமான் சொல்லியிருக்கேன், அது போக வாரத்து கடைசியில் வந்து நானே அந்த வாரத்துக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. சரிம்மா, பக்கத்தில் ஏதாவது கடைக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. அது போக வெளியே லைட் எரியக்கூடாது, உள்ளே வந்து எட்டு மணிக்கெல்லாம் கதவை சாத்திட்டு தூங்கிடணும், கிருஷ்ண எட்டு மணிக்கெல்லாம் தூங்க வச்சிடணும், யாரும் வெளியே போகக்கூடாது, கடைக்கு சரக்கு வாங்குறது கூட போகக்கூடாது, முக்கியமாக பக்கத்து வீட்டில் நீங்கள் இருக்கிறதே தெரியக்கூடாது, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கிறணும் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க கண்டிஷன். இதெல்லாம் கண்டிஷன் அப்படின்றத விட இவங்களை மாட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக செய்கிற ஒரு முன்னெச்சரிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் ரோகிணி மாட்டுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ Siragadikka Aasai அப்படின்றதுக்கு பதில் ரோகிணி மேல் ஆசை அப்படின்னு வச்சிருந்தா நமக்கே தெரிஞ்சிருக்கும், ரைட், இவங்க மாட்ட மாட்டாங்க அப்படின்றத நம்மளே மேபி புரிஞ்சிருந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரோஹிணி இப்படியெல்லாம் பக்காவாக பிளான் பண்ண அந்த அம்மா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறாங்க. நாங்கள் இதுக்கு என்ன பண்ண, அதுக்கு என்ன பண்ண, அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க கேள்விகள் கேட்குறாங்க. எதுக்குமே ரோஹிணி கிட்ட ஒரு புதுசாக வந்து பதில் கிடையாது. ஒரே பதில் தான், நீங்கள் வெளியே எங்கேயும் போகக்கூடாது, உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா சரிம்மா கறி மீன்லாம் தம்பிக்கு கொடுக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது அதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க, அதுக்கும் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நானும் வார கடைசி வரும்போது வாங்கிட்டு வரேன். ஸோ இந்த மாதிரி பதில் மட்டும்தான் அவங்க கிட்ட இருந்து வருதே தவிர அதை தாண்டி அவங்க பெருசாக ஒரு விஷயம் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க சொல்கிற விஷயம் இது மட்டும்தான், நீங்கள் வெளியே போகக்கூடாது, இங்கேயே தான் இருக்கணும், இது வந்து ஒரு சிறை கதை கைதி மாதிரி சிறைச்சாலைக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வருது. ஏமா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீங்கள் செய்கிறது வந்து தப்பு, இப்படிலாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்ல அதற்கு அவங்க வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. ரோகிணி, நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் தான் நீ செய்யணும், நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. ஸோ இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆர்கியூமெண்ட் நடக்குது. அது போக பார்த்தீங்கன்னா முத்துவை காட்டுறாங்க. அப்படியே முத்து எங்கே வந்திருக்காரு அப்படின்னா நம்ம கிறிஷ் பாட்டி இருக்காங்க இல்லையா, லட்சுமி, ஸோ அவங்களோட பழைய வீட்டுக்கு வந்திருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா வீடு பூட்டி கிடக்குது. அவருக்கும் ஒன்றுமே புரியல, என்னடா அது இன்னைக்கு சனிக்கிழமை கிறிஷ் வீட்டில் தான் இருப்பான், பக்கத்தில் எங்கே போயிருந்தாலும் எதுவும் தெரியாதே அப்படின்ற மாதிரி அவரும் யோசிக்கிறாரு. அதுவும் லீவுனா வீட்டில் தானே இருப்பாங்க, ஸோ எங்கே ஏன் பூட்டி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது சுற்றி முற்றி பார்க்குறாரு. அப்போ ஒரு அம்மா அந்த வழியாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு கேட்குறாரு, என்னம்மா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஓ லட்சுமி அம்மா பார்க்க வந்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க. ஸோ அப்போ முத்து கேட்குறாரு, என்னம்மா என்னாச்சு, எங்கள் வீட்டுக்கு ஏன் வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைப்பா அடிக்கு ஒரு வாட்டிக்கு உங்கள் வீட்டுக்கு தானே வருவாங்க, ஸோ அதனால் உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சேன், ஆனால் ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா கதவு பூட்டி தான் கிடக்குது, அவங்க இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ முத்துவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, என்னடா அது திடீர்னு, ஏன்னா இவ்வளோ நாள் அதே வீட்டில் தான் இருந்தாங்க, ஆனால் திடீர்னு அங்கே இல்லை அப்படிங்கும்போது அவருக்கே ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு சந்தேகம் வந்திருக்குது, என்னாச்சு இவங்க எங்கே போனாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம், ஒரு டவுட் அவருக்கு வந்திருக்குது. ஸோ உடனே அடுத்து அடுத்து யோசிக்காமல் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறாரு. ஆரம்பத்தில் இவங்க வந்து ஃபோன் அட்டன் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. திருப்பி திருப்பி முத்துவும் ரெண்டு தடவை மூணு தடவை கூப்பிடும்போது ஃபோனை எடுத்து ரோஹிணி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட, நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும்தான் நீ சொல்லணும், இதுக்கப்புறம் எங்கள் விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது, எங்கள் குழந்தைய பார்க்குற விஷயங்கள் நீ வச்சுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பத்தில் அவங்களும் பார்த்தீங்கன்னா ஃபோன் அட்டன் பண்ணும்போது ரொம்ப சாதுவாக பேசுகிறாங்க, என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி ஒரு கேஷுவலாக, ஏன்னா அவங்களுக்கும் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ற விஷயம் முத்துக்கு தெரியுது இல்லையா? அதனால் முத்து கிறிஷ் எப்படி இருக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் உடம்பு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு அடுத்த கேள்வியாக என்னம்மா வீடு பூட்டி கிடக்குது அப்படின்னு கேட்கும்போது அப்போ வரைக்கும் நார்மலாக பேசிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா கோவமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பக்கத்துலேருந்து ரோஹிணி வந்து தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்களே, இப்படி பேசு இப்படி பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதை கேட்டுட்டு வேறு வழி கிடையாது, பக்கத்தில் வேற இருக்கிறா அப்படின்றதுனால ரொம்ப ஹர்ஷா கோவமாக பேசுகிறாங்க. அப்போ முத்துவுக்கு வந்து ஒன்றுமே புரியல, ஏன் இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்றத அவரால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு ஏன் இப்படி வந்து பேசணும் அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்குள்ளே இருந்தாலும் எப்படி அவங்க கிட்ட கேட்க முடியுமா, இவ்வளோ நாள் நீங்கள் நல்லா தானே பேசுறீங்க, திடீர்னு எப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அவங்க கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா அவங்க மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத முத்துவால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் என்ன விஷயம் இருக்குது அப்படின்றது அவருக்கே தெரியல.
ஸோ அதனால் அவரும் பார்த்தீங்கன்னா பேசி பார்க்குறாரு. ஃபைனலாக அவங்க என்ன விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா, இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும், இதுக்கப்புறம் எங்களுக்கு ஃபோன் பண்ணாதீங்க, கிருஷ்ண பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்கிறாங்க. ஸோ முத்துவுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, ஏன் இவங்க வந்து இப்படி பேசுகிறாங்க, ஆரம்பத்தில் ஃபோன் எடுக்கும்போது நல்லா பேசுனவங்க போக போக அப்படியே குணமே மாறுதே, ஏன் எதற்கு அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. பட் இதுக்கெல்லாம் பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு சதி தான் இருக்குதே அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அண்ணாமலை வந்து புதுசாக வேலை தேட போகிறேன் அப்படின்னு இருக்காரு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு வந்து கொஞ்சம் உதவி பண்ணுவோம், ஏன்னா அவனும் கஷ்டப்படுறான், மற்ற ரெண்டு பசங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் முத்து ரொம்பவே பாவம், அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவனுக்கு நம்ம ஏதாவது முடிஞ்ச விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பரசு இருக்கார் இல்லையா அவரோட நண்பர், அவர்கிட்ட சொல்லி ஒரு ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி கூப்பிட்டுருக்காங்கப்பா என்னன்னு போய் கேளு அப்படின்ற மாதிரி பரசு சொல்லி அந்த ஸ்கூலுக்கு வந்திருக்காரு. அப்போ அந்த வாட்ச்மேன்ட்ட போய் கேட்குறாரு, இங்கே வந்து பக்கத்தில் பிரின்ஸிபல் ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் வந்து அட் அட்ரஸ் சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. சார் நீங்கள் நேராக போய் லெஃப்ட் திரும்புங்க, அங்கே ஒரு ரூம் இருக்கும், அதுதான் நம்ம பிரின்ஸிபல் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அங்கே போய் விசாரிக்கிறாரு. சார் வாங்க சார், பரசை பற்றி ரெண்டு மூணு வார்த்தை பெருமையாக பேசுகிறாங்க. இதுக்கு முன்னாடி அவர் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருந்தார், பட் உதவி அப்படின்னு சொல்லி அவர் எதுவுமே கேட்டது கிடையாது. முதல் முறை அவர் வந்து ஒரு விஷயம் கேட்டிருக்காரு அப்படின்னா நிச்சயமாக அது சரியான விஷயமா தான் இருக்கும், அது உங்களுக்கு தேவையான விஷயமா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சொல்லுங்கள் சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இன்ஜின் டிரைவராக இருந்தீங்க அப்படின்னு கேள்விப்பட்டு எதற்காக இந்த வேலைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, முப்பத்தஞ்சு வருஷமாக நான் உழைச்சிக்கிட்டே இருந்தேன், இதுக்கப்புறம் என்னால் சும்மா இருக்க முடியல, என்னால் முடிஞ்ச விஷயத்தை நான் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல அவருக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருது. சார் ஓகே சார், நீங்கள் வந்து ஓகே தான், பட் இருந்தாலும் வேலை வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாரம் ஆகும், அதே மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரே ஒரு நாள் தான் வேலைக்கு வர்ற மாதிரி இருக்கும், மற்ற நாள் வந்து எல்லா வேலையும் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருவோம், நீங்கள் புதன்கிழமை வந்து அந்த கணக்கை மட்டும் சரி பார்த்து அக்கௌண்ட்டில் ஏற்றுனா போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவருக்கும் ஓகே, ஏன்னா இப்போதைக்கு ஒரு வேலை கிடச்சிருக்குது, ஏன்னா முத்துவுக்காக ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு வேலை தேடினாரு, ஒரு வேலை கிடச்சிருக்கு, அதுக்கும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அவரும் ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆமாம் சார், நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டூ வீக் கழிச்சு நீங்கள் வந்து சைன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு பிரான்ச் வந்து எங்களுக்கு புது பிரான்ச் இருக்குது, அங்கே பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஜாப்புக்கு இருக்கும், அதுவும் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஓப்பன் பண்ண போகிறோம். இங்கே உங்களுக்கு வேலை இல்லாத பட்சத்தில் அடுத்து நீங்கள் அங்கே வந்து கூட ஃபுல் டைம் நீங்கள் வேலை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்புறாரு. ஸோ இவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் முடியுது. அதுக்கப்புறம் அண்ணாமலை பரசுக்கு கால் பண்ணி, எப்போ இந்த மாதிரி கிடச்சிருச்சுப்பா, நீ சொன்ன இடத்துல தான் நான் சேர்ந்துருக்கேன், இந்த மாதிரி ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க வர சொல்லியிருக்கிறாங்க, வாரத்தில் ஒரு நாள் தான் வேலை இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதே நேரம் ரோகிணி அங்கிட்டு நம்ம கிருஷ்ண வந்து ஸ்கூலில் சேர்க்க வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ தான் வீடு மாறி வந்திருக்காங்க, புது ஊர் புது ஸ்கூல் இல்லையா, அது கிறிஷ் வந்து பிடிச்சிருக்குமோ பிடிக்காதோ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா லட்சுமி வந்து அவங்க கவலைப்படுறாங்க. ஆனால் ரோஹிணிக்கு அந்த கவலைலாம் கிடையாது. ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் கிறிஷ் வந்து அதை பற்றி யோசிக்கவே மாட்டான். நீங்கள் எதையும் தேவையில்லாமல் யோசிக்காதீங்க, கிறிஷ் வந்து இங்கே இருந்தானா கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பான், நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்தை கற்பனை பண்ணி அவன் மனசுக்குள்ளே ஏற்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் கிறிஷுக்கு வந்து சந்தோஷமாகவே இருந்தாலும் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, பிரச்சனை வந்து அது கிடையாது. இவங்க வந்து மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க கதையை வந்து எதை நோக்கி கொண்டு போகிறாங்க அப்படின்றது நம்மளால் ஜீரணிச்சிக்க கூட முடியல. ஏன்னா திரும்ப திரும்ப எங்கேயோ ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துக்கு போய்கிட்டு ஏதோ ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர கதைக்குள்ளே மட்டும் வரவே மாட்டேங்கிறாங்க. கதைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே குறைஞ்சிட்டு வருது. Siragadikka Aasai ரொம்ப போரிங்காக போகுது அப்படின்றது எல்லாருக்குமே புரியுது. கதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இழுத்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் ரோகிணி மாற்ற விஷயங்கள் இல்லை, ரோகிணி மேலே ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு கூட அவங்க வந்து இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்கும் ரோகிணிக்கு பாசிட்டிவாக தான் இப்போ வரைக்கும் எல்லா விஷயமும் நடந்துக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் ரோகிணி வந்து எப்போ மாட்டுவாங்க, இல்லை மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா, இல்லை என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். சரி, அண்ணாமலையும் இதே ஸ்கூலில் தான் வேலைக்கு சேர்ந்துருக்காரு. கிறிஷும் அதே ஸ்கூலில் தான் அவரும் என்ன படி படிக்க போகிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒருவேளை அப்படி பார்த்துட்டா ரோகிணி மறுபடியும் மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா ஒரு பிரச்சனைக்கு பயந்துக்கிட்டு தான் ரோகிணி இந்த ஊருக்கு வந்தாங்க. இங்கே வந்தும் பிரச்சனை அப்படின்னா பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவே கிடையாது அவங்களுக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வித்யா வித்யா வந்து எவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க ரோகிணி கிட்ட, ரோகிணி நீ பண்ணுறது தப்பு ரோகிணி, பையன் பாவம் இந்த ஊருக்குள்ளே வந்திருக்க எல்லாம் ஓகே தான், பட் இங்கே புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு டைம் ஆகும், அது போக நிறையா அவனுக்கும் இஷ்யூ பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் நீ யோசிச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அவனே சரியாயிருவான், ஏன்னா எல்லா ஊருமே அப்படி தானே இருக்கும், நம்ம புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே போய் நம்ம பழகி தான் செய்யணும், வேறு வழி கிடையாது அப்படின்ற மாதிரி ரோகிணி அட்வைஸ் போடுறாங்க. ஸோ ரோகிணியோட அம்மா லட்சுமி அவங்களும் சொல்கிறாங்க, இல்லைப்பா இது சரிப்பட்டு வராது, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம ஊரில் இருந்த மாதிரி இல்லை, உனக்கு பிரச்சனை வந்து அப்படின்ற மாதிரி அவங்களுமே வளவலன்னு பேசிக்கிட்டு தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் எந்த விஷயத்தை நோக்கி பேசுகிறாங்க அப்படின்றது தான் நமக்கே புரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து நேரம் மீனாவை பார்க்கறதுக்காக வராரு. மீனா கிட்ட வந்து வீட்டுக்கு வந்து அவங்க கிருஷ்ணாவோட பாட்டியை பார்க்கறதுக்காக போனார் இல்லையா, அந்த கதையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நான் இப்படி இப்படி போனேன், இப்படி இப்படி நடந்தது, அங்கே அவங்க இல்லை அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிது அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்த சொல்லும்போது அப்போது மீனாவும் அதே விஷயத்தான் சொல்கிறாங்க. என்னங்க அவங்க நல்லா தான் பேசுகிறாங்க, திடீர்னு ஏன் வந்து நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்து வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, இல்லை மீனா அவங்க மேலே ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது கிருஷ்க்கு பின்னாடி, அது வந்து நமக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, ஆமாம் இது வரைக்கும் அவங்க நம்மக்கிட்ட அப்படி பேசுனதே கிடையாது, ஆனால் கொலு வச்சிருந்தப்ப அவங்க வந்து எப்படி பேசுனாங்க அப்படின்றத நீயே பார்த்தல, ஸோ அதுக்கு பின்னாடி யாரோ ஒரு ஆள் இருந்து கீ கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தோன்னா ஆரம்பத்தில் நல்லா நார்மலாக பேசிக்கிட்டு இருந்தவங்க போக போக பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஹார்ஷாக, அதாவது பக்கத்துலேருந்து யாராவது சொல்லி கொடுத்தா எப்படி பேசுவோம் அந்த மாதிரி பேசுகிறாங்க மீனா. ஸோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது என்ன பிரச்சனை அப்படின்றது இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல, அந்த பிரச்சனை என்ன அப்படின்றத தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. ஆனால் ஒரு வழியாக இவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது, கிருஷ்ண சுற்றி ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. பட் அந்த மர்மத்தை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க, இவங்க கிட்ட எதுவும் சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. ரோஹிணி வந்து நான் நல்ல விஷயம் பண்ணுறேன், நான் மாட்டாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயம் செய்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க மாட்டுறதுக்கான எல்லா வழியையும் எல்லா ரூட்டையும் இவங்களே பக்காவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கிடையாது அப்படின்றத நிதர்சனமான உண்மை.
ஏன் அப்படின்னா இவங்க வந்து பண்ணுற தப்பு எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சேர்ந்துக்கிட்டே வருது. இப்போ இவங்களே மறந்து போயிரும் போல இருக்குது. எங்கே எந்த போய் சொன்னோம், யாருக்கிட்ட என்ன விஷயத்த சொன்னோம் அப்படின்றது இவங்களுக்கே நாளடைவில் மறந்து போயிரும் போல இருக்குது. அந்த மாதிரி இருக்குது இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம். இவங்க பண்ணுறது முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வடிகட்டின அயோக்கியத்தனம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற மாதிரி என்னைக்கா இருந்தாலும் இவங்க மாட்ட தான் போகிறாங்க. பட் அது கொஞ்சம் சீக்கிரம் நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா நாளுக்கு நாள் இவங்க பண்ணுற விஷயங்கள் நம்மளுக்கே தாங்க முடியல. அவ்வளோ இரிட்டேட்டிங்கான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எரிச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முத்து மீனாவுக்கு மட்டும் கிடையாது, அவங்க அம்மாவுக்கும் சேர்ந்து துரோகம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தப்பிக்கணும், இவங்க நல்லா இருக்கணும், இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்களை சுற்றியில் இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ முத்து மீனா பேசுகிறத கேட்டு ஒட்டு தான் கேட்குறாங்க. இந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒட்டு கேட்குறாங்க, மறைஞ்சிருந்து கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன தான் கேட்டாலும் அவங்க பேசுகிறத வந்து நிறுத்த போகிறது கிடையாது. கிறிஷை பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்க போகிறது கிடையாது. எப்படியாவது அந்த மர்மத்தை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்த கேட்டுக்கிட்டு பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்காங்க ரோகிணி. அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி. அடப்பாவீங்களா டேய், நான் எவ்வளோ தூரம் தள்ளி போனாலும் நீங்கள் என்னை வச்சு செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கார் நம்ம முத்துவா சரி, முத்துவாக இருந்தாலும் சரி, மீனாவாக இருந்தாலும் சரி, கிறிஷை சுற்றி இருக்கிற மர்மத்தை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா கிறிஷை சுற்றி கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இனி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, கிறிஷ் எங்கே இருக்கார், எப்படி இருக்கார், யார் கூட இருக்கார் அப்படின்ற விஷயத்தையும் எல்லாத்தையும் கேதர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா ஒரு விஷயம் வந்து சஸ்பென்ஸாக இருக்கும்போது அதை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி தான் இவங்களுக்கும் இருக்குது. அதனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உண்மையை கண்டுபிடிக்க போகிறாங்க. என்ன பண்ணலாம், எப்படி வந்து கிறிஷை வந்து பார்க்கலாம், கிறிஷ்க்கு என்ன பிரச்சனை அப்படின்ற விஷயத்தை அவங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு சூப்பரான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இந்த முடிவு வந்து நல்ல முடிவாக இருந்தாலும் ஆனால் அதுக்கு பின்னாடி நிறையா பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன். ஏன்னா கிறிஷை வந்து யார் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா ரோகிணியோட ஒட்டுமொத்த வேஷமும் கலைஞ்சு போயிடும். ஸோ ரோகிணி மாற்றுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அது வந்து ஈஸியான ஒரு பிரச்சனை கிடையாது. இது வந்து தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இது வந்து நாளடைவில் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ரோகிணியும் மாட்ட போகிறதும் கிடையாது. நம்மளும் எதிர்பார்க்கிறோம் ரோகிணி வந்து மாட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி பல வகையில் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரோகிணி எல்லா தப்பும் பண்ணுறாங்க. ஆனால் மாட்டுறதுக்கான வழி மட்டும் இப்போ வரைக்கும் இல்லை அப்படின்றது தான் நம்ம வந்து ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்குது. அவங்க செய்கிற தப்பு இப்போ வரைக்கும் வெளியே வர மாட்டேங்குது. அவங்க என்ன பண்ணாலும் அவங்க மட்டும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கே ஒரு இரிட்டேட்டிங், ஒரு வெறுப்பு வருது. என்னடா இது, இதே விஷயத்தை ஏன்டா ரிப்பீட் பண்ணுறீங்க, நாங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எப்படா நீங்கள் நடக்க வைப்பீங்க அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது. பார்க்கலாம் என்னதான் பண்ணுறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரிஞ்சாலும். இதுக்கப்புறம் முத்து என்ன பண்ண போறாரு, கிருஷ்ண தேடி போவாரா, இல்லை அப்படின்னா எனக்கு வேலை தான் முக்கியம், என்னோட வேலையை பார்த்தா போதும் அப்படின்னு இருப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அவருக்கு வேலை தான் முக்கியம். ஸோ வேலையை தான் பார்க்க போறாரு. ஏன்னா அவங்களே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வராதிங்க, நீங்கள் வந்து பார்க்காதீங்க, நீங்கள் எங்கள் கூட ஃபோனில் கூட பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட பையனோட மனசை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்கீங்க, உங்களால் அவன் வந்து பாசத்தை காமிச்சு அவன் வந்து அம்மாவுக்கு ஏங்க ஆரம்பிச்சிடுறான் அப்படின்ற மாதிரி புது புது கதையை அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் அதில் சுத்தமான நம்பிக்கை கிடையவே கிடையாது. ஒரு கெஸ்ட்டு மாதிரி நாங்கள் எப்போ வர்றோம் போகிறோம், ஆனால் இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க வந்து மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது, யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பண்ணுறது தப்பு அப்படின்ற விஷயத்த சொல்லக்கூட முடியலை. நம்ம இவ்வளோ தூரத்துக்கு பாசமாக இருக்கோமே, அதே மீறி நம்மளை ஏன் அவாய்ட் பண்ணுறாங்க, நம்மளை அவாய்ட் பண்ணுறதுக்கான தேவை காரணம் இவங்களுக்கு எங்கேருந்து வந்தது, இல்லை யாரோ சொல்லி செய்கிறாங்களா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இன்றைக்கி எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க நடந்தது. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இதுக்கப்புறம் நடக்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா மீனாவை ரெண்டு மூணு பேர் ஃபாலோ பண்ணி, அதாவது ரெண்டு மூணு பேர் கிடையாது, ஒருத்தன் தான், ஒருத்தன் வந்து மீனாவை பார்த்து கடையிலேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வர்றான். அப்போது மீனாவுக்கு எங்கே போகிறதுனே தெரில. ஏன்னா ரோட்டில் போய்கிட்டு இருக்காங்க, என்னடா இது இப்படி ஒருத்தன் ஃபாலோ பண்ணிகிட்டே வரானே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வித்யாவோட வீடு இருக்குது. ஸோ நேரம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வித்யாவை பார்க்குறதுக்காக போயிடுறாங்க. அப்போ போய் கதவை தட்டுறாங்க. டம்மு டம்மு டம்முன்னு கதவை தட்டி, அதாவது இதெல்லாம் நாளைக்கு எபிசோட் நடக்க போது கதவை தட்டி இந்த மாதிரி நான் உள்ளே வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒருத்தர் எங்களை ஃபாலோ பண்ணி வர்றான் என்ன அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. சரி மீனா வந்து உட்காருங்க, பதட்டப்படாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ என்ன பிரச்சனைனா, அப்போ வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவோட ஃபோனை வந்து ரோகிணி அண்ட் வித்யா எடுத்தாங்களே, அந்த ஃபோனை நம்ம ரோகிணி வந்து கையில் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம வித்யா வந்து கையில் வச்சுருக்காங்க, ரோகிணி வந்து பார்த்துட்டாங்க. மீனா வந்து உள்ளே உட்காந்துருக்குறாங்க. ரோ வித்யா கையில் வந்து அந்த மொபைல் இருக்குது. ரோகிணிக்கு வந்து அதிர்ச்சி, கொஞ்சம் மிஸ் ஆச்சு அப்படின்னா அந்த ஃபோனை வந்து மீனா பார்த்துட்டாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு நல்லா தெரியும். ஸோ இது முத்துவோட ஃபோனாச்சு, இது வந்து இவ கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வச்சுட்டு போகிறாங்க. ஸோ கீழே வச்சுட்டு போகும்போது ரோகிணி பக்கத்தில் தான் உட்காந்துருக்காங்க, மீனாவும் பக்கத்தில் தான் உட்காந்துருக்காங்க. பக்கத்துலேயே தான் அந்த ஃபோனும் இருக்குது. அதாவது மீனா லைட்டாக திரும்பி பார்த்தாங்க அப்படின்னா அந்த ஃபோனில் தான் பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படியாவது இந்த விஷயத்தை மறைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க நம்ம ரோகிணி. அவங்க என்ன பண்ணாலும் அவங்க சக்ஸஸ்ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா அது ரோகிணிக்கு மட்டும்தான். ரோகிணி நினைக்கிற விஷயங்கள் தான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க நினைக்கிறது மட்டும்தான் சரியாக இருக்குது, அது மட்டும்தான் பக்காவாக போய்கிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாம. ஸோ முத்து மீனா ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நினச்சா கூட அது ஒரு பிரச்சனையாக தான் மாறிடுது. ஆனால் ரோகிணி மட்டும் நான் மாட்டக்கூடாது அப்படின்னு செய்கிற எல்லா விஷயமும் பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு வந்து எரிச்சலை ஏற்படுத்துது. என்னடா பண்ணுறீங்க, என்னடா உங்கள் பிளான் வச்சுருக்கிறீங்க, ஏன்னா எல்லா தப்பும் பண்ணிட்டு நம்ம ரோகிணி மட்டும் மாட்டவே மாட்டிக்கிறாங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், நமக்கே எவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ என்னதான்டா நீங்கள் பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி நமக்கே தோண ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ அதே தான் ரிப்பீட்டடாக ஒரு தடவை கிடையாது, ரெண்டு தடவை கிடையாது, சீரியல் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரோகிணி மேலே ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. ஸோ அந்த சந்தேகத்துக்கு பின்னாடி நம்ம முத்து ஓடுறாரு அப்படிங்கும்போது அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் ரோகிணி மேலே இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த சந்தேகமும் வராதான். அது போக ரோகிணி பண்ணுற விஷயங்கள் மட்டும் எல்லாமே பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் எபிசோட் மாற்றி போச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு தோணுது. ஆனால் நம்ம நினைக்கிறதெல்லாம் எதுவுமே நடக்காது அப்படின்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஸோ ஒரு வேளை நம்ம மீனா வந்து முத்துவோட ஃபோன் இங்கே எப்படி வந்துச்சு அப்படின்னு யோசிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரோகிணியை பற்றின விஷயங்கள் மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ரோகிணி மேலே ஒரு சின்ன சந்தேகம் வந்தாவது நல்லா இருக்கும். ஏன்னா மீனா இப்போ அந்த மொபைலை எடுத்தாங்க, இது முத்துவோட மொபைல் ஆச்சு, இது எப்படி இங்கே வந்துச்சு, இது என்னோட கணவரோட மொபைல் அப்படின்னு சொல்லி இந்த மொபைலை வாங்கிட்டு போய் அந்த மொபைல் ரோகிணிக்கிட்டையும் நம்ம வித்யா கிட்டே தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது முத்து கண்டுபிடிச்சிருவார், ரைட்டு அந்த வீடியோ லீக் ஆனதில் கண்டிப்பாக இவங்களோட பங்கு ஏதோ ஒரு பெரிய பங்கு இருக்குது அப்படின்றத முத்து புரிஞ்சுக்கிட்டு அது என்ன பங்கு ஏது பங்கு இவங்க எதற்காக இந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க போவார். ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஏன்னா ரோகிணி எல்லா விஷயத்துலையும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க நினைக்கிறது மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது தான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சமாவது மாற்றி டிஃப்ரெண்ட்டாக நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இல்லைங்க, நீங்கள் அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காது. ரோகிணி மட்டும்தான் எங்களுக்கு கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி மட்டும்தான். அதனால் நாங்கள் ரோகிணியை எக்காரணத்தை கொண்டு மாற்ற விட மாட்டோம். ரோகிணி மாட்டிட்டா எங்கிட்ட கதை இல்லை அப்படின்ற மாதிரி தான் இவங்க ஃபீல் பண்ணுவாங்க போல இருக்குது. ஸோ ரோகிணியை மட்டும் எக்காரணத்தை கொண்டு மாட்டி விடக்கூடாது அப்படின்றதுல நம்மளை விட அவங்க தெளிவாக இருக்காங்க. அதனால் ரோகிணியை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம ரோகிணி நினைக்கிற விஷயம் மட்டும் நடக்கிற மாதிரி, ரோகிணிக்கு சாதகமாக எல்லா விஷயமும் நடக்கிற மாதிரி இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர கொஞ்சம் கூட மாற்ற மாட்டேங்கிறாங்க. கதையும் சரி மற்ற விஷயத்தையும் சரி மாற்ற மாட்டேங்கிறாங்க அப்படின்றது நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அம்மா கொஞ்சமாவது மாற்றி எடுத்திங்கன்னா தான்ப்பா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. நாளடைவில் பார்த்தீங்கன்னா சரியான மொக்க போல் அந்த அளவுக்கு நம்ம தோணிக்கிட்டு இருக்கு, என்னடா இவ்வளோ கொத்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தோன்ற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ ஆடியன்ஸும் பார்த்திங்கன்னா எல்லோரும் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் மாற்றி எடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு இன்னும் இதே கதையை ரோகிணி மாட்டுவாளா மாட்ட மாட்டாளா மாட்டுவாளா மாட்ட மாட்டாளா அப்படின்னு போடுறது எந்த வகையிலையும் நம்மளால் மட்டும் கிடையாது, யாராலையும் ஏற்றுக்கொள்ளாத ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஸோ கொஞ்சம் இதை கன்சிடர் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா டிஆர்பிலையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே பேக்கில் போய்கிட்டு இருக்குது. நம்ம எதிர்பார்த்த விஷயங்களும் எதுவும் நடக்க மாட்டேங்குது. அப்படிங்கும்போது நமக்கும் ஒரு வெறுப்பு தட்ட ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, எப்படினாலும் ரோகிணி மாட்ட மாட்டா. ஏன்னா நம்ம மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த மீனா வந்து அந்த ஃபோனை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. எடுத்தால் ஆச்சரியம் தான், எடுத்தால் வந்து நல்ல விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, ரோஹிணி வந்து டக்குன்னு ஏதாவது ஒரு தில்லுமுள்ளு பண்ணி அந்த மொபைலை வந்து மறைச்சிருவாங்க. இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் மட்டும் கிடையாது, எந்த விஷயத்துலையும் மாட்டலை அப்படிங்கும்போது அடுத்த ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நமக்கே வந்து தோணிடும், அதை மாட்ட போகிறது கிடையாதுல்ல, அப்புறம் எதுக்குலேயே அதை அங்கே வச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி தான் இவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாறணும் அப்படின்னா ரோஹிணி பற்றின விஷயங்கள் அல்லது ரோஹிணி மேலே ஒரு சின்ன சந்தேகம், முத்துவாக இருக்கட்டும் இல்லை மீனாவாக இருக்கட்டும், இவங்களுக்கு வந்து ரோஹிணி மேலே ஒரு சின்ன சந்தேகம், இவன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா நமக்கும் வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். அப்பா ரோஹிணி பற்றின விஷயங்கள் வெளியே வரப்போகுதுடா, சரி இனிமேல் ரோஹிணி மாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குடா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் நீங்கள் அந்த மட்டும் எதிர்பார்க்காதீங்க. அதை தாண்டி நீங்கள் என்ன விஷயம் வேணால் கேளுங்களேன், இன்னும் கொஞ்ச நாள் மொக்கப்பட முடியுமா, நாங்கள் அதெல்லாம் செய்கிறோம். பட் ரோஹிணி மாட்டம் மட்டும் மட்டும் மாட்டுவா மட்டும் அப்படி எதிர்பார்க்காதீங்க, அது மட்டும் நாங்கள் நடக்காது, நடக்க விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் பிடிச்சி வச்சுருக்காங்க. நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம், நீங்கள் என்ன தாண்டா பண்ணுறீங்க அப்படின்றத நாங்களும் பார்த்துக்கிட்டு தாண்டா இருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்மளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். Siragadikka Aasai அப்படின்றதுக்கு பதிலாக ரோகிணி மேலே ஆசை அப்படின்னு வச்சிருக்கணும். இதுதான் டைட்டிலுக்கு வந்து பொதுவாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ரோகிணி வந்து எந்த எவ்வளோ தப்பு பண்ணாலும் எந்த விஷயத்துலையும் மாட்ட மாட்டாங்க அப்படின்றது நமக்கே ஒரு இரிட்டேட்டிங்கான விஷயமா தான் இருக்குது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் இதே மாதிரி கண்டினியூ பண்ணுறாங்களா இல்லை வேறு மாதிரி மாற்றுறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thank you.